நான் இன்றைக்கி பச்சை வெங்காய சட்னி செய்ய போகிறேன். பச்சை வெங்காய சட்னி பணியாரத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷன், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போது பச்சை வெங்காய சட்னி அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து என்னென்னா கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று இருந்தால் போதும். புளி வந்து கொஞ்சமாக, ஒரே ஒரு தக்காளி, உப்பு வந்து தேவையான அளவு, வரமிளகாய் நாலு எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பணியாரம், தோசை, இட்லிக்கு நல்ல காம்பினேஷன். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து என்னென்னா மிக்சியில் அப்படியே போட்டு அரைக்கணும், வதக்க வேண்டியதில்லை, எண்ணெயிலலாம் வதக்க வேண்டியதில்லை. அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம், அவ்வளோதான். இது இது வேலை வந்து நிறையா இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இப்போது இந்த சட்னி ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே வந்து எதுவுமே வதக்க வேண்டியதில்லை, பச்சையாக அரைச்சிருக்கோம். இப்போது வேறு இதில் மாற்றிக்கலாம். சுவையான பச்சை வெங்காய சட்னி ரெடி.
நான் பச்சை வெங்காய சட்னி எப்படி செஞ்சேங்கிறத பார்த்தீங்க. இது வந்து பணியாரத்துக்கு வந்து செம்ம காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.